ஏய் குமார,
என்னண்ணே
என்ன நொன்னனே?
என்னண்ணே கோவப்படுறீங்க? வாங்கண்ணே, வந்து உக்காருண்ணே, வாண்ணே உட்காந்து பேசுனே. ஏய் சேர் எடுத்து போடு.
இந்த போடுறேண்ணே.
அண்ணே வாண்ணே, வந்து உக்காருண்ணே. ஏய் அந்த பேப்பர்ல ஏறா. என்னண்ணே கோவம் காலையிலேயே?
என்ன குமார், உன் சிச்சாக்கு வேலையை என்கிட்டே காட்டுறியா?
ஏண்ணே கோவப்படுறீங்க?
அஞ்சு இல்ல பத்து இல்ல ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கேன். இப்பவே இந்த இடத்துல எடுத்து வை, இல்லைன்னா உனக்கு சாவுதான்டா.
அண்ணே அன்சிகா, அந்த பணத்தை எடுத்துனோடி. இந்த பாருண்ணே, உன் பணம் இங்கே இருக்கு. நான் கையெழுத்து போட்ட பத்திரத்தை கொடுத்துட்டு தாராளமா உன் பணத்தை எடுத்துட்டு போயிட்டே இரு.
அதான் நீ கொடுத்த பத்திரத்தை உன் மூஞ்சிலே வீசிட்டேனே, அப்புறம் என்ன பத்திரம்?
எங்கண்ணே என் கையெழுத்தை காணோம்?
கையெழுத்து போடாத வெறும் வெத்து பத்திரத்தை தானே கொடுத்த.
அன்சிகா, இந்த பணத்தை எடுத்து உள்ள வேடி. ஓலப்பாயில நாய் மூத்திரம் பெய்யற மாதிரி சத்தம் போட்டு பேசிட்டா பயந்துரும்னு நினைச்சியானே? இதுக்கு தான் நான் கையெழுத்து போட சொல்லுவே, வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் பார்.
சரி குமார், கையெழுத்து போட்ட பேப்பரை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போறேன். இப்ப அண்ணனை வெறுங்கையோட அனுப்பாத.
அன்சிகா, அந்த பேக் எடுத்துனோடி. டேய், உங்க முன்னாடி தானே கையெழுத்து போட்டேன்.
ஆமாண்ணே,
ஆமாண்ணே,
கையெழுத்து போட்டதை பாத்தீங்கல்ல?
பார்த்தனே.
பார்த்தனே.
இந்தாங்க.
ம், உள்ள போ.
குமார், ஆயிரம் ஐநூறுலாம் வேணாம், வெறும் பத்து ரூபா கொடுத்தா போதும்பா.
அந்த அருவாளை எடுத்துனோடி. நானும் சண்டை கோழி படம் பார்த்திருக்கேன்டா. கொய்யால சிக்ஸாக்கா கொக்கா. அன்சிகா, மோர் எத்னோடி. ஜிக்ஸாக்டா.
ரோசி,
ரோசி, நான் உன்னை
ஆ? என்ன?
கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
What do you mean?
I மீன், நான் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன்.
நானும் தான்.
Very nice. எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம்?
பாக்கு வச்சிருக்கியா?
எது
பாக்கு பாக்கு பான் பராக்
பாக்கா? இல்லையே,
இல்லையா? பாக்கு வாங்கவே துப்பில்ல, எனக்கே பாக்கு வைக்க வந்துட்டியா? ரோட்ல போறவன் வரவன்லாம் உன்ன மாதிரி என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான். ஆமா, எவ்வளவு சேர்த்து வச்சிருக்க?
நாலு மூட்டை.
என்ன பணமா?
ம், தினமும் நான் குடிச்சு போட்ட காலி பாட்டில்.
உன் நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ தினம் ரெண்டு ஃபுல் அடித்தா கூட போதை ஏற மாட்டேங்குது.
ஏன்
நீ போகும்போது வரும்போது என்ன ஒரு பார்வை பார்க்குறிய, அந்த பார்வையில் இருக்கிற ஒரு கிக்கு இந்த போதையெல்லாம் ஏற மாட்டேங்குது.
இந்த கண்டிஷன்ல இருக்கிற உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊருக்கே பால் ஊத்துறனா கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே உனக்கு ஊத்த வேண்டியிருக்கும்.
ம்
ஆனா அதுக்கும் நான் ரெடி.
ம்
எனக்கு தேவை பணம், அதை சம்பாதிச்சுட்டு வா.
ஐயோ ஐயோ, ரோசி ரோசி.
டே சூப்பர் ராஜா ஜீசுபடி மஸ்து மஸ்து மீண்டும் முக்காப்புல ரக்கமாக தொட்டு ராங்கலாம் நடத்திட்டு ஜனா பெப்ப மச்ச எப்ப மெம்மா ஜனா ஜுல ஜுபா ஆ ஆ. தன்னாட்டராங்கடா வத்திக்கோ வத்திக்கோ பல்லாட்டம் குடா வட்டிக்கோ வட்டி கொடு. கணவனை கொன்று விட்டு கள்ளக்காதலனுடன் ஓட்ட மனைவி பெயர் சுதா. ஐயோ, இந்த பேப்பர்ல ஏன்டா மாவு கொட்டி வச்ச? இன்னைக்கு நான் செத்தேன்டா சாமி. ஐயோ, என்ன சரி சமாளிப்போம். ஐயோ, என்ன பண்ணலாம், என்ன சொல்லி தப்பிக்கிறது, எப்படியெல்லாம் பண்ணலாம்? போயிட்டாங்களா? அப்ப சந்தோஷம். அது வரா வெங்கட்ராமா, உனக்கு நல்ல நேரம். சட்டமன்ற தொகுதியில் போன மாசம் ஜெயித்தவர்கள் பட்டியலில் முதல் பெயர் வெங்கட்.
மச்சான் மச்சான், டேய் மச்சான், வெங்கட்டு தீ போட்டு குடுறா, தீ போட்டு குடுறா.
நான் அடிப்பட்டு உட்காந்து இந்த நேரத்தில் தீப்பெட்டி கேட்கிறியாடா?
முறைக்கிறான்.
தீப்பெட்டி ஓயோ வந்தேன்னு வச்சுக்க. அம்மா வலிக்குது.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சு பொண்ணூட்டுக்காரனே போயிட்டான். மணி பத்தாச்சு, இன்னும் இவங்களை ஆளை காணுமே. வாங்கி வச்ச சரக்கு வேற வாவான்னு கூப்பிடுது. ம், ஆ, உள்ளே எடுத்து வச்சிருவோம். எல்லாம் ரெடியா இருக்கு, ஆளைத்தான் இன்னும் காணோம். என்ன ஆச்சு? என்ன பண்றது? ம், நம்மளே அடிச்சிடலாமா? இவ்வளவா அடிக்க முடியாதே அவங்கள விட்டு.
நான் கோவிந்தா கலக்கலா உட்காந்துனுக்குற.
கோவிந்த என்ன சரக்குடா இன்னைக்கு பார்த்து.
டேய், என்னடா பின்வாசல் வழியா வரீங்க?
பின் வாசல்ல வராம உன் மூஞ்சிக்கெல்லாம் முன் வாசல்ல வருவாங்க. சோம்மா அதையும் அமைச்சன் கேட்கிற.
சரி, எங்க கார்த்திய காணோம்?
வரும்போது ஒருத்தன் பெட்ரோல் ஊத்திருந்தான், அதை ஊத்தி வண்டி ஸ்டார்ட் பண்ணா வண்டி ஸ்டார்ட் ஆகல, தள்ளி தள்ளி தான் வந்தோம்.
என்னத்த சொல்றது? ஐயோ ஐயோ.
என்ன பண்றது?
லேட்டா வந்தீங்க, எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஓ, எல்லாம் முடிஞ்சிச்சா? சரி கோவிந்தா, ஆளை விடு, நாங்க கிளம்புறோம்.
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு போச்சா? டேய், உன்னை நம்பி நாங்களாம் வந்தவன் செருப்பால அடிக்கணும்டா, உன்னை செருப்பால அடிக்கணும்டா.
ஏ, இங்க வாங்கடா. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, சாப்பாடும் முடிஞ்சிச்சு, இன்னும் சரக்கு முடியல மச்சான்.
சரக்கு முடியலையா?
தபாரு சரக்கு, தபாரு சைடிஷே.
ஏ மச்சான் கோவிந்தா, அதுக்குள்ள உன் மேல கோவப்பட்டேன். வாயா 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 தங்கம். எங்க உட்காந்து அடிக்க போறோம் சரக்க? ச்சே, என்னடா தண்ணி உப்பு கரிக்குது? கடல் தண்ணி ஊருக்குள்ள பூந்துச்சுன்னு நினைக்கிறேன். கடல் தண்ணி உள்ள பூந்துதான் உலக அழிய போகுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒண்ணுமே அனுபவிக்காம சாவ போறமே ஆண்டாவா.
ச்சே, வாய மூடு. அடைக்கடைக்கு பார்த்தா முடியல, அதான் ஓப்பன் பண்ணி விட்டேன். நான் விட்ட இடத்துல நீ ஏன்டா வாய வச்ச?
நீ ஏன்டா இவன் வாய் வைக்கிற இடத்துல ஒண்ணுக்கு போன?
ச்சே, துரோகி.
டேய் மாப்பிள்ளைகளா, வர வர வாயிலிருந்து பிளட் பிளட்டா வருதுடா. உள்ளுக்கு இருந்த பேர் பார்ட்ஸ் எல்லாம் அந்த தொங்குதுன்னு நினைக்கிறேன். அநேகமா சீக்கிரம் டிக்கெட் வாங்கி போயிருவேன்.
மச்சி, நீ சரக்கு ரொம்ப கம்மியா சாப்பிடுற, அதனால தான் அப்படி. என்ன பாரு, டெய்லி ஃபுல்லு சாப்பிடுறேன், சும்மா கின்னுன்னு இருக்கு.
ம்,
நீ நல்லா வாழ்ந்துண்டா மாப்ள. டெய்லி குவார்டர் சேர்த்து சாப்பிடு, இன்னும் நல்லா இருப்ப.
அப்படிங்கிற உப்பையே நாலு கோட்டர் எக்ஸ்ட்ரா அடிக்கிறேன். ஏய் வாடா போலாம்.
டேய், போய் அந்த ஃபேனை திருப்புடா.
ஏய் மச்சான் ஊத்து.
டேய் எதுக்குடா ஃபேனை திருப்புன சொல்றா?
நான் தான்டா திருப்பன.
விஷயம் வெளில தெரியக்கூடாதுன்னு நாசுக்க அடிச்சிட்டாங்க. நாமளும் நாசுக்கா போயிருவோம்.
நாம் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதில்ல என்னடி உண்டாச்சு. நாம் பூவெடுத்து நாம் பூவெடுத்து
ராஜாண்ணா, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு பிரியாணி பண்ணலான்னு ஹெல்ப் பண்ணலான்னா உள்ள என்ன பண்ணினுங்கிற? எடுத்துட்டு வாண்ணா.
ஏண்டா இந்த செல்வம் பையன் எங்கடா போனா? பிரியாணி செய்யற நேரம் பார்த்து ஆளை காண மாட்டேன்.
அவன் பிரியாணி பங்கு எனக்கு தான்.
சரிடா.
சரிண்ணா.
ஆமாடா, அந்த பங்கு எனக்கு தான்.
சண்டை போடாதீங்கடா, இருடா. அதோ கை கட்டி வரான்ல, அவன் கையை அவுத்து விடுறவங்களுக்கு தான்டா செல்வத்தோட பங்கு.
வாச்சி கட்டி பார்த்திருக்கேன், சேலை கட்டி பார்த்திருக்கேன், ஏன் கோமணம் கட்டி கூட பார்த்திருக்கேன். டே வேலு கூப்பிடுறா அவனை.
இவன் கையை யாரும் அவுக்கலனா செல்வத்தோட பங்கு கை கட்டிக்கு தான்டா.
டேய், நீ பேசாத, நீ பேசாத. டேய் கை கட்டி இங்க வாடா.
என்ன?
டேய் கைய வர்றா. ஏன்டா கையை கட்டிக்கிட்டே இருக்க? சொல்றா, கேக்குறேன்ல. கைய தூக்குடா.
அவுரா
நான் வரேன்.
என்ன பண்ணாலும் அவுக்க மாட்டேன்றான். பிரியாணி அவ்வளவுதான்.
நீ உன் வேலையை பாருடா.
டேய் டேய் வாடா.
ஏய் சீ வா. பிரியாணிக்காக அவனை சாப்பிடுவான் போல இருக்கு.
முடியலையா?
முடியலடா.
ஓபன் பண்ணிட்டான்டா செண்டு பேட்டரி.
யாருக்கிட்ட?
ஐயோ சீ. ஆ ஆ கொய்யால.
என்கிட்டே வா. ஓ.